எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 7/10/2024 திங்கக்கிழமை வின்வின் கம்பெனிக்கான Kerala lottery கணிப்பு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நான் உங்கள்கிட்ட சொன்ன விஷயம் எல்லாமே இந்த ஒரு விஷயத்துக்கு அடங்கும். ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ப்ராஃபிட் என்ன, ஆரம்பத்தில் கொடுத்த ஃபாலோஅப் நம்பர் ஓகேங்களா, அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணவங்க அதை மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த நம்பர் இந்த ஒரு பர்டிகுலர் டேட்டில் வந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதே மாதிரி நேற்று 74 வந்தது. ஸோ எங்கடா நான் சொன்னேன் அப்படின்னு யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி வீடியோ எடுத்து பாருங்கள். ஸோ நான் ஃபாலோ பண்ணி சொல்லியிருப்பேன். 1ஆம் தேதி வீடியோவும் எடுத்து பாருங்கள். 1ஆம் தேதி சொன்னது வந்து கிட்டத்தட்ட 4ஆம் தேதி 5ஆம் தேதி 4ஆம் தேதி 5ஆம் தேதி வந்தது 09 ஓகேங்களா. அந்த 019 ரிசல்ட் வரும்போது 09 எப்படி வரும், ஆட்டத்துக்குள்ளே கீ நம்பர்ஸ்லாம் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத நான் தெள்ள தெளிவாக பொறுமையாக நிறுத்தி நிதானமாக சொன்னேன். இதுக்கு தான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு விஷயமும் தினமும் வந்து எடுத்து எடுத்து போட முடியாது. அதனால் நீங்கள் தான் அதை தெள்ள தெளிவாக என்ன விஷயங்களை நான் சொல்ல வரேன், நீங்கள் என்ன விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணுன்ற விஷயத்த நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க, சரிங்களா. இதை தாண்டி நம்ம பண்ணக்கூடிய நல்ல விஷயங்கள், நம்ம பண்ணக்கூடிய தானங்கள், இதெல்லாம் தான் நம்ம சேனலை வந்து மென்மேலும் வந்து நல்ல கணிப்புகளை என் மூலமாக உங்களுக்கு எடுத்து கொடுக்க வைக்கும். ஸோ நம்ம இதுக்கு என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம், நம்ம என்ன பண்ணலாம், இன்னும் நல்லா வலுவாக வரணும், இன்னும் ஒரு 4 டிஜிட்ஸ் நம்மளுக்கு இட்டு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சிம்பிள் தான். ஸோ நீங்கள் வந்து வின்னிங் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த 74லேயும் இல்லை 09லேயும் வின்னிங் வாங்கியிருந்தீங்க, நான் கொடுத்த ஃபாலோஅப் நம்பரில் வின்னிங் வாங்கியிருந்தீங்கன்னா சாப்பாடை இன்க்ரீஸ் பண்ணிக்கிங்க. ஒரு சாப்பாடுன்றது அட்லீஸ்ட் 2-3 சாப்பாடு வாங்கி கொடுங்க. அப்போ நீங்கள் சின்னதுலேருந்து இருக்கீங்க, ஒரு ஸ்டெப்பு ஏறி இருக்கீங்க, அடுத்த ஸ்டெப் அப்போ மென்மேலும் ஏறணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் ஹார்ட் ஒர்க்கை கொடுக்கணும். அதனால் உங்களோட ஹார்ட் ஒர்க்கு ஜஸ்ட்டு வந்து நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அனாதை ஆதரவற்றவர்களுக்கு, இந்த சாலை ஓரமாக இருக்கவங்களுக்கு, இந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்கவங்களுக்கு, கோவில் வாசலில் இருக்கவங்களுக்கு, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வயிறார சாப்பாடை வாங்கி கொடுங்க. ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுக்குறதுல தப்பே கிடையாது. ஸோ ஒரு வின்னிங் வாங்கினவங்க ஒரு 3 சாப்பாடை வாங்கி கொடுங்க, தப்பு கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு புண்ணிய விஷயங்களை நம்ம பண்ண பண்ண தான் நம்மளுக்கு சேனல் மூலமாகவும் என் மூலமாகவும் ஏதாவது ஒரு 4 டிஜிட்டு அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்பிளான கணிப்பு 2019 சார்ட்டில் தான். நேற்றுமே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் மிஸ் ஆச்சு ஓகேங்களா. இதை சில பேர் மட்டும் எனக்கு ஃபைனலாக மார்க் பண்ணி எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. வாட்ஸ்அப் குரூப்பும் இதே போல் தான் ஓகேங்களா. இப்போ நான் வாட்ஸ்அப் குரூப்பில் இப்போ வீடியோவில் உங்களுக்கு 3ஆம் தேதி சொன்னேன், 4ஆம் தேதி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறது இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்பில் ஃபாலோஅப் நம்பர்ஸ்னால் என்ன, ஃபாலோஅப் நம்பர்ஸ் எப்படி யூஸ் பண்ணணுன்ற விஷயத்தை நான் வாட்ஸ்அப்பில் சொல்கிறேன். அதை டெய்லி ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருப்பேன்.
நீங்கள் நான் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா அந்த வீடியோவை கவனிக்க மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுது, இப்போ நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் நான் சொல்கிறத முழுசாகவே கேட்குறது கிடையாது. ஏதோ லாஸ்ட்டாக வந்து ஏதோ குரூப்பு, அந்த குரூப்பில் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணால் வின்னிங் கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டில் தான் இருக்கீங்களே தவிர, நான் என்ன பேசியிருக்கேன் ஒரு வீடியோவில் தெள்ள தெளிவாக என்ன விஷயத்தை உங்களுக்கு பகிர்ந்திருக்கேன், என்ன விஷயத்தை நான் உங்களுக்கெல்லாம் சொல்ல வரேன் அப்படின்றது நீங்கள் யாருமே கேட்குறதே கிடையாது. அதே மாதிரி நம்பரை வந்து நம்ம சொல்லலைன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ஸோ நான் சொல்லிட்டேன், போன மாதம் 1ஆம் தேதி 9வது மாதம், ஓகேங்களா, 9ஆம் தேதி 9ஆம் மாதம் 1ஆம் தேதி நான் வந்து இந்த டீட்டெயில்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். குரூப்பில் ஜாயின் பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி குரூப்பை பற்றியும் நான் உங்ககிட்ட சொல்லியாச்சு. குரூப்புக்கு வந்துட்டோம், நம்ம வந்து 100% வின்னிங் கிடச்சிரும், பார்த்தசாரதி குரூப்லேயும் நம்ம டேரெக்டாக போகிறோம், வீடியோவில் போடுற பார்த்தசாரதியோட குரூப்பில் நம்ம போனால் நம்மளுக்கு டேரெக்டாக வின்னிங் கிடச்சிரும் அப்படின்றதெல்லாம் வந்து தப்பு கணக்கு. ஸோ கணிப்புன்றது இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபாலோஅப் நம்பர் நம்ம டெய்லி சேனலில் எடுத்து சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி ஃபாலோஅப் நம்பர்லாம் எடுத்து கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 1000 ருபீஸ் குரூப்பெல்லாம் இருக்குல்ல, அதை வந்து எப்படின்னா இப்போ நம்ம தவற விடக்கூடிய 4 டிஜிட்ஸ் இப்போ மேபி இதுவாக கூட இருக்கலாம், ஓகேங்களா. இன்றைக்கி சொன்னதாக நம்ம க்ளூ நம்பரெல்லாம் மார்க் பண்ணி வீடியோவில் நம்பரை குறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் குறைந்த எண்கள் தான் கொடுத்துட்ருக்கேன். அதுவும் நல்ல எண்கள் தான். அப்போ இதை தாண்டி எடுக்கக்கூடிய எண்களெல்லாம் வந்து அந்த 1000 ருபீஸ் குரூப்பில் கொடுப்பேன். அந்த 500 ருபீஸ் குரூப்பில் இந்த போல் ஃபாலோஅப் நம்பர்ஸ், மிஷின் நம்பரை வச்சு, அப்புறம் வேறு ஏதாவது சார்ட்டில் மார்க் பண்ணி ட்ரிக்ஸு டிப்ஸு இந்த மாதிரி எல்லாமே எக்ஸட்ரா வந்து அதில் கிடைக்கும். ஆனால் ஒன்று 100% வின்னிங் கிடைக்குமா அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு கேள்விக்குறியாக எழுந்ததுன்னா 100% வின்னிங் கிடைக்காது. நான் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு உங்களுக்கு ஒரு கணிப்பு எடுத்து கொடுக்குறனோ அந்த கணிப்புக்கு என்ன பிரதிபலிப்பு இருக்கோ அது தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டெஃபினட்டாக இதுதான் வருது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது, எனக்குமே தெரியாது. வேறு யாராவது சொன்னாலும் நீங்கள் அதை ஏற்றுக்காதீங்க. ஏன்னா ஜென்ரலாக யோசிங்க, யாருக்குமே வந்து இன்றைக்கி என்ன நடக்க போகுது, என்ன கணிப்பு வருதுன்ட்டு யாருக்குமே தெரியாது, ஓகேங்களா. இதை ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த கான்செப்டை மைண்ட் செட் பண்ணாலே போதும், நீங்கள் எங்கேயுமே யாருக்கிட்டேயுமே எப்போவுமே தோற்று போக மாட்டீங்க, ஓகேங்களா. அதனால் நல்லா ஒரு விஷயத்தை மைண்டுக்குள்ளே ஏற்றுங்க. வின்னிங் நம்பருன்றது எவனாலையும் இன்றைக்கி இதை தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஆணித்தனமாக கொடுக்க முடியாது. அப்படி அவன் சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள ஏமாத்துறதுக்காக அர்த்தம். ஸோ இப்போ நேற்று போட்ட மார்க்கிங்லேயே நம்ம இன்றைக்கி போடலாம். நேற்று எல்லோரும் க்ளூ நம்பர் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நான் இங்கே சொன்னேன் 2 6 6 2066. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே டெஃபினட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த ஒரு பர்டிகுலர் பேட்டர்னில் 7ல் போயிடுச்சு. அதே தான் நேற்று வந்தது, அதே 4 டிஜிட்டு. அது மேலே இருந்து இது மேலேருந்து கீழே, இது கீழேருந்து மேலே, அவ்வளோதான் கான்செப்ட். ஆனால் வந்து டாப் எண்டில் இருக்கக்கூடிய க்ளூ நம்பர் ரொம்ப ரொம்ப சேம். ஸோ டாப் ஒனில் இங்கே 6, இங்கே டாப் ஒனில் 7, பாட்டமில் பார்த்தீங்கனாலும் பாட்டமில் இங்கே 7 6 7, இங்கே 7 7. அப்போ நம்மளுக்கு அடுத்தது என்ன வேணும், இந்த பேட்டர்ன்லேருந்து என்ன வேணும், 6 7 8. ஓகேங்களா? 8 இருக்கிற பேட்டர்னை பார்த்து கீழே வந்து என்ன பேட்டர்ன் இறங்குது அப்படின்றது தான் நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? அப்போது 7 7 அப்படின்னு இருக்கா? அப்போ 7 7 7ன்னே இறங்கக்கூடிய பேட்டர்ன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள். 7 7 7 மேலே டாப்பில் வந்து 8, இல்லை 8 8ன்னு இருக்கிறதாலும் எடுக்கலாம். ஓகேங்களா? 8 8 இருக்கிறதாலும் நீங்கள் 8 8 எடுக்கலாம். இந்த மாதிரி தான் ஒரு க்ளூ நம்பரை கண்டுபிடிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப சுலபம்னு சொல்லலாம், கஷ்டம்னு சொல்லலாம். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய விதத்தில் தான் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? அதை நீங்கள் நல்லாவே தெரிஞ்சுக்கிங்க. ஸோ நம்ம இங்கே 8 இருக்கிறது மட்டுமே நம்ம டார்கெட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? 8 இருக்கிறது எனக்கு நல்லாவே கிடச்சிருக்கு. ஸோ இந்த ரெண்டு பேட்டர்னில் 8, ஸோ டவுன் பேட்டர்னாக ரெண்டு பேட்டர்ன்லேயும் 8. ஓகேங்களா? டவுன்லேயும் ரெண்டு பேட்டர்னில் 8. ஸோ இந்த 8 இருக்கிறது மட்டும் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதை தாண்டி அடுத்தது வேறு எங்கேயாவது 8 8 பேட்டர்ன் இருக்குது அப்படின்னா நீங்கள் 8 பேட்டர்னை டார்கெட் பண்ணுங்கள். ஸோ ஆக்சுவலாக இங்கே ஒரு 8 இருக்குது, 8க்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது இந்த பேட்டர்னில் ஒரு 8, அதுக்கு மேலே இந்த பேட்டர்னில் ஒரு 8. அப்போது மொத்தம் 5 4 டிஜிட்டு வந்து இந்த ஒரு வீடியோ மூலமாக 5 4 டிஜிட். ஏன்னா வர வாய்ப்பு வந்து இப்படி தான் வருது அப்படின்னும் போது நம்ம அதை தான் நம்ம நாடி போகணும், தேடி போகணும். ஓகேங்களா? இப்போ நம்ம சிம்பிளாக இங்கே சொல்லப்போனால் இப்போ பாருங்கள், 4113 இருக்கா? 4113 இது வந்து மேலேருந்து கீழே, அப்போ கீழேருந்து மேலே 3114. ஓகேங்களா? அடுத்த பேட்டர்னு 8547 கீழேருந்து மேலே 8 5 4 7, இது வந்து கீழேருந்து மேலே. அப்போ மேலேருந்து கீழே 7 4 5 8. இந்த ரெண்டு பேட்டர்ன் நம்ம வந்து இந்த ரொம்பலாம் டீப்பாக போக தேவையில்லை. அங்கே நான் 8 8ல் போட்டிருக்கிறது நீங்கள் மார்க் பண்ணி எடுக்கிறது இருந்தால் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான பேட்டர்ன் தான். ஓகேங்களா? ஒன்று வந்து 4 1 1 3, அடுத்தது 3 114, அடுத்தது 8547, அடுத்தது 7458. ஓகேங்களா? ஸோ இதோட கான்செப்டே இவ்வளோ தான். அப்போது நம்மளுக்கு 13 14 ஒரு பேட்டர்னில் வருது. இதை ஸ்ட்ராங்காக எடுக்கலாம். அடுத்த பேட்டர்ன் பார்த்திங்கன்னா 54 ரெண்டு பக்கம் திரும்பி வருது. 54 45. ஓகேங்களா? 54 45. இதை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு 5 8 கிடைக்குது. ஸோ எல்லாமே 5 அப்படின்னு வரதால் ஆல் போர்டு வந்து 5 யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? 5 வந்து ஒரு 90% 5 வந்து இன்றைக்கி இட்டுக்கு ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான கணிப்பு தான். ஓகேங்களா? ரொம்ப காம்ப்ளிகேட்டட் கணிப்பே கிடையாது. மெயினானது. ஸோ இந்த பேட்டர்னில் இது ரெண்டும் மெயினு. ஓகேங்களா? அடுத்தது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இது வந்து மெயினு. ஸோ மொத்தமே 4 பேட்டர்ன் தான் நம்ம இங்கே வந்து இந்த பேட்டர்னில் நம்ம 4 பேட்டர்ன் தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அந்த 4 பேட்டர்னில் என்ன கணிப்பு உங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத பாருங்கள். நல்லதை செய்யுங்க, நல்லது நடக்கும். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ நல்லது பண்ணுறீங்களோ, எவ்வளோ எவ்வளோ மற்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கி தரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.